அப்புறம் சுண்டல் ஊற வைக்கலான்ட்டு எடுத்துருக்கேன். நைட்டே ஊற வச்சு கொடுத்துருந்தேன். நல்லா உருக்கி. Hello, good morning. பாருங்கள், இப்போ 4:40. இன்றைக்கி நாங்கள் வெளியில் கிளம்புறதுனால சமைக்கிற வேலை தக்காளி சாப்பாடு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு. சரி, பாருங்க, இப்போ இனி சமையல் வேலையை பார்க்கலாம். நைட்டே சுண்டல் ஊற வச்சுருந்தேன். இப்போ மணி 4:45. அதை போட்டு வச்சிட்டேன் பாருங்க. தக்காளி சாப்பாடு சுண்டல் எடுத்துகிட்டு போகலான்னு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். மெதுவாக பேசுகிறதுக்காக எல்லாம் தூங்குறாங்க, அதனால் மெதுவாக பேசுகிறேன். தக்காளி சாப்பாடு தாளிச்சாச்சு, டீ ஆகிட்டுருக்கு. எல்லாம் வெளியில் கிளம்புறதுனால எழுந்திரிச்சிட்டாங்க. டீ வச்சாச்சு. சாப்பாடு கொதி வந்துடுச்சு. சுண்டல் வேவிச்சாச்சு, தாளிச்சாச்சு. தேங்காய் போடல, சரி வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுனால ஸ்மெல் வந்துருக்கு கப்புன்னு முடினான்ட்டு இருக்குது. பாருங்கள், இட்லி இருக்குது. நைட் செஞ்சது சேர்த்தி ஊற்றினேன், காலையில் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு. இட்லி தக்காளி சாம்பார் செஞ்சுருக்கு. பாருங்கள், தேங்காய் போட வேண்டாம்னு நினச்சேன், முன்னு கொஞ்சம் போட்டே தான் ஆகணுன்ட்டுருச்சு. இப்போ சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்ட்டு ஒரு மறுபடியும் திரும்பி போட்டேன். சாப்பாட்டை கொட்டி வச்சிடலாம். சூப்பராக இருக்குது. மதிய சாப்பாடு கடையில் சாப்பிட்டுக்கலான்ட்டு காலையில் தக்காளி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். நெய் இருக்குது. தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே நெய்யெல்லாம் சாப்பிட்றதில்ல, காரம் காரன்ட்டு பாருங்க, அதை எடுத்துட்டோம். இன்னைக்கு வெளியில் கிளம்புறதுனால எடுத்து வச்சுக்கலாம் சாப்பாடு. சுண்டல், பாருங்க கிளம்பியாச்சு. பெரிய தம்பிக்கு போர் அடிக்குதுன்னு லாங்கில் விளான்ட்டு வனபத்ரகாளி அம்மன் கோயில் கிளம்பிட்டோம். தம்பி தம்பி இங்கே பாருங்க. ஹாய், இங்கே பாய் சொல்லணும். இங்கே பாருங்க, இங்கே பார்க்கவே இல்லை. பெரிய தம்பி, இங்க ஒரு தம்பி ஒன்றா. பாய் பாய். கள்ளிப்பட்டியில் பஜ்ஜி போண்டா சூடாக சாப்பிட்டுட்டு வரோம். வாங்கியாச்சு வரோம். தம்பி சூப்பரா. பாருங்க, 8:20ங்க கொடிவேரியே வந்தாச்சு.
இங்கேயும் சாப்பிட்டுக்கலாம்ல?
ம் ஆ இந்நேரத்துக்கே கூட்டத்தில் 10:20க்கு வந்தாச்சு கோயிலுக்குள்ளே.
சொன்னான்
வனபத்ரகாளி அம்மன் கோயில். நீ பேசுங்க அதுக்கும் அச்சுமா. இங்கே பாருங்க, கோயில் வந்தாச்சு.
மாட்ட சொல்லட்டுமா?
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு பாருங்க, நல்லா கூட்டம். தம்பி ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. கூட்டம் பயங்கரமாக இருக்குது.
உள்ள போலாமா?
ஆஹா, போக முடியாது, ரொம்ப கூட்டம்.
சுற்றி போய் சாமி கும்பிட்டு.
பாருங்க, குட்டி தம்பி ரெண்டு பேர்த்தையும் இங்கே வர வச்சுட்டாங்க. பாருங்க, இதில் உட்காந்து ஆன்மீக புத்தக நிலையம். அப்புறம் நல்லா கூட்டங்கிறதுனால குட்டி தம்பி சின்ன தம்பி வச்சுட்டு உள்ளே நிற்கவே முடியாது லைனில். அதனால் வெளியே நின்று கும்பிட்டு கிளம்புறோம்.
அருள்மிகு வனபத்ரகாளியம் திருக்கோயில். அடா தங்க பால் வாங்கிச்சு பார்த்தீங்களா? என்னம்மா அண்ணனுக்கு ஒண்ணா? இங்கே பாருங்க, அங்கே இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. காருக்கு அண்ணா அங்கே போயிருக்கிறாங்க. அண்ணா அம்மாலாம் கடைக்கு போயிருக்கிறாங்க. கோயிலில் கேட்டால் மணந்தா செமையாக மணக்குது போங்க. யாராவது கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்களான்னு பார்க்குறேன் பாருங்களேன். அப்படி மணக்குது நல்லா இங்கே, செம சூப்பர். மிளகாத்தூள் போட்டு வெள்ளரிக்காய் மாங்காங்க தனியாம்மா எனக்கு மிளகாத்தூள் நல்லா சுருக்குன்னு இருக்குது. இது மிளகா பொடி போடல. 12:30க்கு பவானிசாகர் வந்தாச்சு. பூங்கா நுழைவுச்சீட்டு கொடுக்க இடம். இங்கே இப்போவே கூட்டம். வணக்கம். சூப்பர். நான் ஸ்கூல் திறக்கலைங்காட்டி கூட்டம் பயங்கர பாருங்க.
இதுல வா சாமி.
இப்படி ஏறி இப்படி வா.
ஆ வா.
ஆ வா.
எல்லாம் குட்டீஸு தான் அதிகம் விளையாட்டுக்கு. பெரிய தம்பி வாங்காட்டி சின்ன தம்பிக்கு ஆசை. ஐ. ஐ.
ஏய் அழகு.
பயம்.
தனியாமா இதுல போறியா பட்டு?
தண்ணிய அதுக்கு போலான்னு ஆசை வந்துருச்சு வர்ஷுக்கு.
டேய், டேய்.
வர்ஷுக்குட்டி நாம அதுல போலாம்.
வர்ஸ்குட்டி. ஏய்.
சார் இதெல்லாம் வந்தா விஷயம் தெரியும்.
ஒரே சந்தோஷம் தம்பி ரெண்டு பேர்.
வெளியில போய்
வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லி பெரிய தம்பி வேணுனது பாருங்க.
அட ஹாய். நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாமா? வேண்டாமா? ஏன் வேண்டாம்? வேண்டாம். இன்னும் முன்னாடி வாங்க. வீசுங்க. அடா அழகு. ஓ, இது என்ன படுத்துட்டீங்க? எங்க தம்பியே காணுமே. ஸ்கூல் விளையாடுறதுனால தெரிஞ்சிச்சு விட்டோம். தன்யமா ரிவேஸ் வாங்க அப்படியே. முன்னாடி வாங்க, இப்படி வாங்க. சும்மா இங்க வாங்க. குழந்தையோட குழந்தைய நாமளும் குழந்தையாயிரம் மாட்டிருக்கு பாருங்க விளையாட்டு. நீ பேட்டும் பாலுமா?
நான் பேட்டு பாலு.
பேட்டு பேட்டு பாலு உண்டிதான். 30 30 60 ரூபாய்க்கு. அச்சுமா இங்க பாருங்க,
சாப்பிட்டெல்லாம் ஆட மாட்டீங்க போங்க.
அரை மணி நேரமா வருஷ புட்டி வெளியவே வர மாட்டேன். அடி ஆமா கூப்பிட்டா அடி
ஏய், இது ஆடுறப்போ
அடி அடின்ட்டு.
வெளியே தான் போகணும்.
தன்யமா எங்க உன்னை காணா?
இல்ல அங்க இருக்குல்ல.
தூரி ஆண்டவ கிளம்பிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி பயமாகுது அபிக்கு.
அண்ணன் எப்படி வராங்க?
ஏ, அதுல வா, அதுல வா, அதுல வா பாப்பா, இதுல ஏறுறது.
ஆனா அகன் இதுல ஏறாது. வாங்க, கீழே வாங்க.
இந்த பக்கம் வா.
அதுல வாய் வா.
அதுல வா தம்பி, இதுல வரக்கூடாது. அதுல வா.
ஏறுற தம்பி ஏறுற பாரு. ஏ உட்காந்து வா.
அதை புடிச்சு ஏறு தம்பி, தம்பி அதை புடி.
வாமா.
கீழே புடிச்சு ஏறு. ஏ, அந்த கீழே அதை புடிச்சு ஏறு.
ஏன் திரும்பி வரீங்க? பாருங்க, சாப்பிட்டாச்சுடா ஐஸ்கிரீம். இந்தாம்மா உனக்கு கொடுத்துறேன், உனக்கு ஃபுல்லாவே ஜில்லுன்னு. இங்கேயே கேன்டீனுக்கு வந்துட்டோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஸ்டைல் என்னது இது? தனியாம்மா
கடிச்சாச்சு. ரொம்ப போடாது தம்பி.
இங்கே அவங்க அம்மா அதை விடுற.
ஆமாம்.
நான் டீயே குடிச்சுக்கிறேன், எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டான்ட்டு எடுத்து வாங்கியாச்சு. எங்க நீங்க சாப்பிட்றது பார்க்கலாம். ஐயோ, எங்க காமிங்க, ஃபேஸ் காமிங்க. ஐயோ பயமா இருக்கு. கேன்டீன் உள்ள இருக்குங்காட்டி பரவாயில்ல. சூப்பர், நல்லா மழை வர மாதிரி ஆயிடுச்சு. கிளைமேட் சூப்பராக இருக்கு. 3:30 மணிக்கு கிளம்பியாச்சு.
அந்த மகனை
இங்கேயே மாங்காய் மாங்காய் கொண்டு வந்தேனா இங்கே கொண்டாங்க மிளகு பொடி போட்டு.
கோபிக்க வேண்டாம், ஆப்பிக்க வேண்டாம்.
அப்புறம் வரையில வாங்கிக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. கலர் இருந்தால் முருகை எடுத்துக்கோங்க.
கரெக்டாக சாயந்தரம் வச்சுட்டாங்க. ஓடி
கரெக்டாக 5 மணிக்கு தோட்டத்துக்குள்ளே வர்றோம்.
சும்மா வரணும்.
கேட்டு பூட்டி இருக்கு.